தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கு முழு கலெக்ஷன்ஸும் இருக்கும். நீங்கள் இது வாங்கணுன்னா ஜே புக்ஸ் சென்டருக்கு வந்துடுங்க. நீங்கள் வேறு ஏதாச்சும் ஊரில் இருந்தீங்கன்னா கொரியர் பண்ணி வச்சுருவோம். வாங்க, நீங்கள் இந்த கண்ணதாசன் புக்ஸில் அட்டை படத்தையும் பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வலையெல்லாம் இருக்கும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை அமுத்திடுங்க. வாங்க பார்க்கலாம். கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் 10 பாகங்களும் இதில் இருக்கும். இது கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் Hard Bound. அப்படியே இது முழு 10 பாகங்களும் முழுசாக அடங்கியிருக்கும் இதில். அடுத்தது Manavasam, வனவாசம். இது வந்து மிசா, இல்லற ஜோதி, வேலங்குடி திருவிழா, அவளுக்காக ஒரு பாடல், ஆட்சி, சினிமா சந்தையில் 30 ஆண்டுகள், அவள் ஒரு இந்து பெண், ஒரு கவிஞனின் கதை, கடைசி பக்கம், கண்ணதாசன் பேட்டிகள், ஞான மாளிகா, எனது சுயசரித்திரம், செண்பகத்து அம்மன் கதை, தென்றல் வெண்பா ஆயிரம், எனது வசந்த காலங்கள், ராகமாலிகா, அணிந்துரைகள், கண்ணதாசன் தலையங்கள், ஒரு கவிஞனின் கதை, காமினி காஞ்சனா, 30 நாளும் பௌர்ணமி. இது வந்து கண்ணதாசன் திரை இசை பாடல்கள் 6 பாட்டு இருக்கு நம்மக்கிட்ட. 1 3 4 5 இதுதான் இருக்கு. அடுத்து Kannadasan Kavithaigal 7 பாட்டுமே நம்மக்கிட்ட இருக்கு. இது வந்து கண்ணதாசன் மாத இலக்கிய இதழ், அலைகள், ஊமையன் கோட்டை, குடும்ப சூத்திரம், அனுபவ மொழிகள், எண்ணங்கள் ஆயிரம், வாழ்க்கை எனும் சாலையிலே, செப்பு மொழிகள், ஆயிரங்கால் மண்டபம், சந்தித்தேன் சிந்தித்தேன்.
சரசுவின் சௌந்தர்ய லஹரி, கண்ணதாசன் கதம்பம், கண்ணதாசன் பயணம், அபிராமி அந்தாதி, இலக்கிய யுத்தங்கள், Arthamulla இந்து மதம் கேள்வி பதில்கள், பாடிக்கொடுத்த மங்களங்கள், கவியரசர் கண்ணதாசன் 365, தெய்வ திருமணங்கள், இந்த கதை, புஷ்ப மாளிகா, இலக்கிய பேருரைகள், ஆட்டனத்தி, இலக்கியத்தில் காதல், நான் பார்த்த அரசியல், தைப்பானை, ஸ்ரீ கிருஷ்ண அந்தாதி, தென்றல் கட்டுரைகள், மாங்கனி, கற்றோர் போற்றும், கண்ணதாசன் பொன்மலை, ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம், ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவை விளக்க உரை, கண்ணதாசன் கட்டுரைகள், ஆண்டவர் மங்கையர், சிவகங்கை சீமை, நம்பிக்கை மலர்கள், அந்தி சந்தி ஆர்த்தஜாலம், கண்ணதாசன் கேள்விகளும் பதில்களும், எம்ஜிஆர், கண்ணன் அருளிய பகவத்கீதை, சேரமான் காதலி.
முடிஞ்சது.
அவ்வளோதான் முடிஞ்சது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கட் பண்ணிட்டீங்களா?